என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு அவசர பதிவினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, நாளை அமாவாசை நாள். நீ தெரிந்தும் தெரியாமலும் கூட உன் இல்லத்தின் வாசலில் இந்த தவறை செய்து விடாதே. என் பிள்ளையே, வாசல் தெளிக்கும் பொழுது நீ செய்கின்ற இந்த தவறினால் உன் இல்லத்தில் பல கஷ்டங்கள் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது. பல பிரச்சனைகள் உன்னை சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கின்றது. எந்த பிரச்சனையை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் என் பிள்ளை தவித்து நின்று கொண்டிருக்கின்றாய். எல்லா சூழ்நிலைகளிலும் இருந்து நீ விடுபட நினைத்தாலும் ஏதோ ஒரு கஷ்டம் மேலும் மேலும் வந்து உன் வாழ்க்கையில் உன்னை புரட்டி எடுத்து கொண்டே இருக்கின்றது. என்று நமக்கு விடிவு காலம் பிறக்கும், என்று நம் வாழ்க்கைக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்று என் பிள்ளை நீ இப்பொழுதெல்லாம் சிந்திக்க தொடங்கிவிட்டாய். என் தங்கமே, எல்லாவற்றிற்கும் காரணமாக இது இருக்கின்றதோ இல்லையோ, இதுவும் ஒரு காரணம் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்கின்றேன். அதனால் இந்த விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடக்காமல் நீ சரியாக பார்த்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் தெய்வத்தை உன் இல்லத்திற்குள் குடியமர்த்த நினைக்கின்றாய். என் தங்கமே, உன்னுடைய ஆசைகளும் விருப்பங்களும் நியாயமானதுதான். தெய்வத்தின் மீது நீ கொண்டிருக்கின்ற அன்பு அளப்பெரியது. தெய்வம் உன் இல்லத்திலேயே இருந்து உனக்கு ஆசிகளை வழங்கி நீ நினைத்ததை எல்லாம் நடத்தி கொடுத்து என்றும் உன் வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நீ நினைப்பது நிச்சயமான விஷயம்தான். அதை இன்று நீ செய்ய வேண்டும் என்று நினைப்பதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் நாளை என் குழந்தையே அமாவாசை நாளல்லவா? நாளை முழுவதும் அமாவாசை திதி இருக்கின்றது. நாளை அதிகாலை வேளையில் அமாவாசை திதி ஆரம்பிக்கின்றது. என் குழந்தையே, நாளை பிரம்ம முகூர்த்தமே உனக்கு அமாவாசை திதியில்தான் இருக்கின்றது. என் குழந்தையே, உன்னுடைய இல்லத்தில் நாளை இந்த தவறுகளை நீ செய்துவிடக் கூடாது. தெரிந்தோ தெரியாமலோ நீ செய்துவிடும் பொழுது உனக்கு ஏற்கனவே கிடைத்து கொண்டிருக்கின்ற நல்ல பலன்கள் கூட கிடைக்காமல் போய்விடும். சில விஷயங்களை நாம் எப்பொழுதுமே தெரிந்து வைத்திருக்க வேண்டும். சில விஷயங்கள் தெரியாமல் செய்வோம், அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனால் தெரிந்துமே அந்த தவறை செய்யும் பொழுது நிச்சயமாக அதற்குரிய பலன்கள் கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்களை பற்றி நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். இப்படியெல்லாம் உன் இல்லத்தில் நடக்கிறதா என்று யோசித்துப்பார். அதன் பிறகு அம்மா சொல்கின்ற விஷயங்களை நீ செய்கிறாயா செய்யவில்லையா என்று புரிந்து கொள்வாய். என் தங்கமே, குடும்பத்திற்குள் ஒற்றுமை என்பது சுத்தமாக இல்லை.
எந்த நேரத்தில் எங்கிருந்து யார் யாருக்கிடையில் பிரச்சனைகள் வரும் என்று சொல்லிவிட முடியாது. உன் இல்லத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் அருகில் இருப்பவர்களுக்கு வேடிக்கையாக இருக்கின்றது. எப்பொழுது இந்த இல்லத்தில் இருந்து சத்தம் வரும், நாம் வேடிக்கை பார்க்கலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் நன்றாக சிரித்து பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே அங்கே பிரச்சனைகள் வந்துவிடும். சிரித்து பேசும் பொழுதே பிரச்சனைகள் வந்து விடுகிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அங்கு ஏதோ ஒரு தவறு நடப்பதை நீ உணர வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக தெய்வத்தின் அன்பினை பெற நினைக்கின்ற நீ உன்னுடைய முன்னோர்களின் அன்பினையும் நீ பெற நினைக்க வேண்டும். அவர்களுக்கென்று இருக்கின்ற நாட்கள் அமாவாசை திதிகளை நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த நாளிலும் நான் தெய்வத்தை என் இல்லத்தில் வைப்பேன் என்று நீ நினைப்பாயானால் உன்னுடைய முன்னோர்களிடமிருந்து உனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதங்கள் கிடைக்காமல் போய்விடும். தெய்வத்தின் அன்பு எந்த அளவிற்கு உனக்கு முக்கியமோ அதே அளவு முன்னோர்களின் ஆசியும் உன் வாழ்க்கைக்கு தேவை. என் குழந்தையே, பொதுவாக உனக்கு 4 பேரின் ஆசிகள் மிகவும் அவசியம். அதில் முதலாவதாக உன்னுடைய kulatheivam, இரண்டாவதாக உன்னுடைய இஷ்ட தெய்வம், மூன்றாவதாக உன்னுடைய குடும்பத்திலிருந்து மறைந்து போன உன்னுடைய முன்னோர்கள், நான்காவதாக உன் இல்லத்தில் இருக்கின்ற கன்னிப்பெண் தெய்வம். இந்த 4 பேரின் ஆசிகளையும் எப்பொழுதுமே நீ முழுமையாக பெற்றிருக்க வேண்டும். தெய்வத்திற்கு உகந்த திதிகளில் தெய்வத்தை வணங்கும் பொழுது முன்னோருக்கு உகந்த திதியில் முன்னோர்களை நீ வணங்க வேண்டும். அதற்காக எல்லா அமாவாசைகளிலும் அவர்களுக்கு பெரிதாக நீ அதை செய்ய வேண்டும் இதை செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. என் தங்கமே, இங்கே சிலர் தன்னுடைய குடும்பத்தில் தன்னை விட்டு மறைந்து போனவர்களை நினைத்து மனம் வேதனைப்பட்டு அழுது கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுதும் அவர்களை பற்றியே எண்ணிக்கொண்டிருக்கின்றார்கள். அவர்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எப்பொழுதுமே அவர்களை பற்றி சிந்தித்தாலும் அவர்களுக்காக கண்ணீர் வடிக்க கூடாது. அவர்களுக்கென்றிருக்கின்ற தனி உலகத்தில் அவர்கள் வாழ வேண்டும். அவர்களின் மனதை நீ குளிர வைக்க வேண்டும் என்றால் இது போன்ற அமாவாசை திதிகளில் அவர்களுக்கு பிடித்த உணவுகளை எல்லாம் படைத்து வைத்து வணங்க வேண்டும். அவர்களின் மனதை திருப்திப்படுத்துகின்றோம் என்ற நம்பிக்கையை உன்னை நிச்சயமாக அவர்களை உன் வாழ்க்கையில் இருந்து மறக்க வைக்கும். அவர்களை மறக்க முடிந்தாலும் முடியாவிட்டாலும் சரி, என் தங்கமே, என்ன நடந்தாலும் அவர்களின் நினைவுகளை வாழ்க்கையில் இருந்து அத்தனை சுலபமாகவெல்லாம் அழித்து விட முடியாது.
என் பிள்ளையே, அவர்கள் மன நிம்மதியாக இருக்க வேண்டிய நாள். உன்னுடைய இல்லத்தின் வாசலில் நீ வாசல் தெளித்து நாளை கோலமிடக்கூடாது. என் தங்கமே, வாசல் தெளிக்கலாம், தண்ணீர் ஊற்றி தெளித்து நீ துப்புரவு செய்யலாம், ஆனால் கோலமிடக்கூடாது. அதாவது கோலமிட்டிருக்கிறாய் என்றால் அது ஒரு மங்களகரமான விஷயம். இந்த நாளில் நீ தெய்வத்தை உன் இல்லத்திற்கு வரவழைக்கின்றாய் என்று அர்த்தம். அப்படி நீ கோலமிடாமல் இருப்பாயானால் உன்னுடைய முன்னோர்கள் நாளை உன் இல்லத்திற்கு வரும்பொழுது அதை கண்டவுடன் மனமகிழ்ச்சி அடைவார்கள். நம் பிள்ளை நம்மை நினைக்கின்றது, அமாவாசை திதி என்றவுடன் நம் குழந்தை நம்மை தேடுகின்றது என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அதுபோல உன் இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போனவர்களாக இருந்தாலும் அவை இருந்தால் மட்டும்தான் அவர்களால் உள்ளே நுழைய முடியும். கோலம் என்ற ஒன்று இருந்தால் அதன் வழியாக தெய்வ சக்திதான் உள்ளே நுழையும். என் தங்கமே, முன்னோர்களின் சக்தியும் சமீபத்தில் இறந்து போனவர்களின் ஆத்மாவும் அத்தனை எளிதாக உள்ளே நுழைந்து விட முடியாது. அதனால் என் குழந்தை, உன்னுடைய சூழ்நிலைகளை எல்லாம் சரியாக புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக உணர்ந்து கொண்டு அதன்படி நீ நடக்க வேண்டும். இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறேன் என்ற பிறகு நீ எதை பற்றியும் அதிகமாக குழம்ப வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே உனக்கு நல்லபடியாகத்தான் நடக்கும். எந்த சூழ்நிலையில் என் பிள்ளை வேதனைப்பட்டு நின்றாயோ, எந்த சூழ்நிலை என் பிள்ளைக்கு வேதனையை கொடுத்ததோ, என் குழந்தையே, இன்று நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? பங்குனி மாத அமாவாசை தினத்தன்று காலையில் குளித்து முடித்து உன் ஊரில் இருக்கின்ற ஆற்றங்கரை அல்லது குளக்கரையில் மறைந்த முன்னோர்களுக்கும் உறவினர்களுக்கும் திதியும் தர்ப்பணமும் கொடுக்கலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதியில் தர்ப்பணம் தர முடியாதவர்கள் வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகத்திற்கு உணவாக கொடுக்க வேண்டும். இதனால் உனக்கு என்ன பலன் கிடைக்கும் என்றால், குழந்தை பேரில்லாமல் தவிப்பவர்கள் இந்த தினத்தில் Amman கோவிலுக்கு சென்று வழிபட அம்மனின் அனுகிரகத்தால் நிச்சயம் புத்திர பாக்கியம் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் ஈடுபடுபவர்கள் பங்குனி அமாவாசை தினத்தில் திருஷ்டி பூசணிக்காய் வாங்கி தொழில் மற்றும் வியாபார இடங்களை திருஷ்டி கழித்து உடைக்க வேண்டும். தடை கற்களை படை கற்களாக அது மாற்றும். வாழ்வில் முன்னேற்றத்தை தரும். அதிர்ஷ்டம் நிறைந்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் குழந்தையே, நிச்சயமாக இந்த ஆண்டு முழுவதும் உனக்கு ஏற்பட்ட தோஷங்களை எல்லாம் அது நீக்கும்.
பித்ரு சாபம் குலதெய்வ சாபங்களால் உனக்கு ஏற்படுகின்ற கஷ்டங்கள் எல்லாமே நீங்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நடக்கும். இதில் இருக்கின்ற தடைகள் எல்லாமே நீங்கும். என் குழந்தையே, வாழ்க்கையில் செல்வ நிலை உயரும். அதனால் இந்த அமாவாசை நாளை நீ விட்டு விடாதே. உன் முன்னோர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து அவர்கள் மனதை குளிர வைத்து அனுப்பு. வாசலில் கோலம் இடக்கூடாது என்பதை மட்டும் மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.